ஹலோ வீவர்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திரம் கதையோட அடுத்த பாகம் பார்ப்போம். உங்கள் அப்பா சொத்துல நயா பைசா கூட அவர் சம்பாதிச்சது கிடையாது, அவ்வளவும் உன் தாத்தா சம்பாதிச்சது. சரி, அதுக்கு என்ன? அது இருக்கிறதாலேயே அவர் ஆடுற ஆட்டம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால் அந்த சொத்தை கேட்டு நீ கோர்ட்டுக்கு போகணும். அரவிந்தன் திடுக்கிட அவள் தொடர்ந்தாள். ஒவ்வொரு சொத்தாக அடகு வச்சு சினிமா எடுக்கிறேன்னு அழிச்சிக்கிட்டு இருக்காரு. அதோட தன்னையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிற அவரை தடுத்து நிறுத்தணும்னு நீ இம்மீடியட்டாக அவர் சொத்துக்கு சொந்தம் கொண்டாடி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும். எந்த ஒரு சொத்தையும் அவர் விற்கவோ அதன் மேலே அவர் கடன் வாங்கவோ அவருக்கு அனுமதி இல்லைன்னு பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும். சாவித்திரி முடிக்கவும் அரவிந்தன் சட்டென்று எழுந்தான். சாவித்திரியின் அந்த புதுமையான வேண்டுகோள் அரவிந்தன் வரையில் சம்மட்டியால் அடித்த மாதிரி தான் இருந்தது. ஒருபுறம் அது அதிர்வலித்தாலும் மறுபுறத்தில் அடுக்காக சாவித்திரி அளித்த மிக வேறுபட்ட மாலதியும் ரஞ்சனியும் எதிர்பார்த்தது போல் இல்லாத பதில்கள் ஆச்சரியத்தையும் அளித்ததோடு அவனை குழப்பவும் செய்தது. உனக்கு இது ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியமாக இருக்கணும்னு எனக்கு தெரியும் இருக்கும்னு அரவிந்தா. இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல. லட்சம் தடவை யோசிச்சுட்டு தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். நல்ல வேளை அப்போ பார்த்து சாமிநாதன் ரூபத்தில் கடவுள் எனக்கு உதவி செஞ்சார். அதை பயன்படுத்தி என்னால் உங்களை நெருங்க முடிஞ்சது. சாவித்திரி அவன் முகம் போன போக்கை பார்த்தபடியே தொடர்ந்தாள். அப்போ இந்த வீட்டை என் அப்பா எங்களுக்கு ஆசையாக தரலையா? அரவிந்தனின் அந்த கேள்விக்கு மட்டும் சாவித்திரியின் தலை மிக நிதானமாக ஆடியது. என்னம்மா சொல்கிறீங்க? சாமிநாதன் சொன்னதுக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கும் நேர்மாறாக இருக்கே. அவன் குரலில் சற்று சத்தம் கூடியது. வீட்டை நீங்கள் மறுக்காமல் வாங்கிங்க. நான் தான் சாமிநாதன் கிட்ட இந்த உண்மையை மறைச்சி பேச சொன்னேன். நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏன் திடீர்னு எங்கள் மேலே இவ்வளவு அக்கறை? கேட்க வேண்டிய கேள்வியைத்தான் அவன் கேட்டான். ஆனால் சாவித்திரி அதற்கு மட்டும் எப்படி பதில் கூறுவது என்பது தெரியாதபடி அவனை மிக பரிதாபமாக பார்த்தாள். உங்களைத்தான். உங்களுக்கு ஏன் எங்கள் மேலே இவ்வளவு அக்கறை? அக்கறை மட்டும் இல்லை அரவிந்தா, அனுதாபமும் தான். நீங்கள் அனுதாபப்படுற நிலையிலேயே நாங்கள் இருக்கோம். நாங்கள் தான் ஒதுங்கி ஒரு ஓரமாக போயிட்டோமே. எந்த நிலையில இருந்தால் உங்களுக்கு என்ன? அதுக்கு நானும் தானே ஒரு காரணம். அதுக்காக இப்படி பொய்யாவா காரியங்களை பண்ணுவீங்க? இதை பொய்யா நான் நினைக்கல அரவிந்தா, ஒரு நல்ல காரியமாக தான் நினச்சி தான் செய்கிறேன். எது நல்ல காரியம்? அன்னைக்கு உங்களால் என் அம்மா எங்கள் அப்பாவை பிரிஞ்சாங்க. இப்போ எங்கள் குடும்பத்தை விட்டே பிரிஞ்சிட்டாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னாலையா? இல்லையா பெண்ண, 20 வருஷம் கழித்து நீங்கள் வீடு ரூபத்தில் எங்கள் குடும்பத்துள்ள எவ்வளவு பெரிய குழப்பத்தை உருவாக்கியிருக்கீங்க தெரியுமா? நல்லது நினச்சி தான் செய்தேன் அரவிந்தா. சொத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டுமல்ல, அப்போத்தான் உன் அப்பாவை தடுத்து நிறுத்த முடியுங்கிற எண்ணம். இல்லைம்மா, நீங்கள் சொல்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது. இத்தனை வருஷம் கழிச்சு உங்கள் எண்ணப்படி நாங்கள் நடந்தால் 4 பேர் என்ன நினைப்பாங்க? சொத்துக்காக திரும்ப வந்துட்டு தான் நினைக்க மாட்டாங்க? இப்படி செய்ய தவறின அதே 4 பேர் நீங்களெல்லாம் இருந்து அவர் நடுத்தருவுக்கு வந்தால் அதை தப்பாக பேச மாட்டாங்களா? எதை வச்சு அவர் நடுத்தருவுக்கு வருவார்னு நீங்கள் சொல்கிறீங்க? அப்படியே வந்தால் அது அவரோட குற்றம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இது இப்படி எடை போட்டு பார்க்குற விஷயம் இல்லை அரவிந்தா. புத்திசாலித்தனமாகவும் ஒரு நல்லது நடக்க சகிப்புத்தன்மையோடும் செயல்பட வேண்டிய நேரம். ஏன் இதை உங்களால் செய்ய முடியாதா? அரவிந்தன் ஆவேசத்தோடு கேட்க சாவித்திரிக்கு சிரிப்புத்தான் வந்தது. என்ன சிரிக்கிறீங்க? சிரிக்காம என்ன பண்ணுறது? சட்டபூர்வமாக எல்லா உரிமையும் இரத்த சம்பந்தமும் உள்ள நீயே யோசிக்கிற ஒரு விஷயத்தை என்னால் எப்படி செய்ய முடியும்? நான் பாதியில் வந்தவ அரவிந்தா. உன் அப்பா என்னை இன்னும் துரத்தி விடாமல் வச்சிட்டு இருக்கிறதே யார் செஞ்ச புண்ணியமோன்னு நான் நினைக்கிறேன். என்னம்மா கதை இது? இந்த காலத்தில் முறையான உறவுக்கு இருக்கிற சக்தியை விட முறையில்லாத உறவுக்கு தாம்மா சக்தி அதிகம். அது தெரியாதா பாப்பான்னு என்னை நினச்சி பேசுகிறீங்களா? அப்படி ஒரு சக்தி எனக்கு இருந்தா இப்போ உன்கிட்ட இப்படியா உதவி கேட்பேன்? எப்போவோ உங்களோட அவரை சேர்த்து நாம் எல்லாரும் ஒத்துமையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். பதிலுக்கு அரவிந்தன் சாவித்திரியை மிக ஆச்சரியமாக பார்த்தான். அப்படி பார்க்கத்தான் அவனால் முடிந்தது. இவள் சின்ன வீடு என்ற பெயரில் இருக்கும் ஒரு நல்ல தேவதையா, இல்லை நடிக்கிறாளா? என்ன பார்க்குறே? எந்த வப்பாட்டி இப்படியெல்லாம் நடந்துப்பான்னு திரும்பவும் ஒரு கேள்வியை கேட்காதே. காலம் எனக்கு புரிய வச்ச விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நிஜமாக சொல்கிறேன். உன் அம்மா போல ஒரு தீர்க்க தரிசனமான சுயமரியாதை உள்ள பெருந்தன்மையான ஒருத்தரை பார்க்க முடியாது அரவிந்தா. இங்கே நீ வந்திருக்கிறதால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உன் அம்மாவாக இருந்திருந்தா காலில் விழுந்து அந்த காலை பிடிச்சிக்கிட்டு தான் பேசியிருப்பேன். என் மனசு உனக்கு புரியுதோ இல்லையோ, அவங்களுக்கு நிச்சயமாக புரியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுப்பா, நான் அவங்க கிட்டேயும் பேசுகிறேன். நிச்சயமாக என் கருத்துக்கு அவங்க சம்மதிப்பாங்க. இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தா நான் இப்படி தனியாக உங்களை பார்க்க வந்திருப்பேனா? அவங்களோட சேர்ந்து வந்திருப்பாங்க. இப்போவும் கெட்டு போயிடல. அவங்கள எப்படியாவது கண்டுபிடி. நானும் அதுக்கு என்ன உதவி வேணாலும் செய்கிறேன். அவங்களோட சேர்ந்து நீ உன் அப்பா மேலே கேஸ் போடணும். அவரோட சொத்துக்கள் எதையும் அவர் விற்க முடியாதபடி செய்யணும். அதை அடகு வச்சு பணம் வாங்க அவருக்கு உரிமை கிடையாது. யாராவது பணம் கொடுத்துருந்தா அது அவங்க சொந்த ரிஸ்கில் தான் இருக்கணும்.
அடமானமா ஈடா அது இருக்கக்கூடாது. பேப்பர்லையும் ஒரு விளம்பரம் கொடுக்கணும். இல்லைம்மா, இதுக்கு என் அம்மா ஒரு காலும் சம்மதிக்க மாட்டாங்க. அவரே வேண்டான்னு வந்துட்ட எங்களுக்கு அவர் சொத்து எதுக்கு? இப்போ சொல்கிறேன், இந்த வீட்டை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன். அவர் எக்கேடோ கெட்டு போகட்டும், தயவுசெய்து எங்களை விட்டுருங்க. அரவிந்தா, சொத்துக்காக மட்டும் நான் இதை சொல்லலை. தண்ணி அடித்து தண்ணி விலகாது. நீங்கள் அவரை விட்டு எவ்வளோதான் ஒதுங்கியிருந்தாலும் நீ அவரோட மகன்கிறத யாராலையும் மாற்ற முடியாது. உன் அம்மா அவர் மனைவி இல்லைனாலும் ஆயிடாது. இல்லைன்னு எப்பவுமே ஆகாது அரவிந்தா. அவங்க தான் அவரோட மனைவி. உங்கள் அம்மா உறவு வேண்டான்னு நினச்சிருந்தா அப்போவே விவாகரத்து வாங்கியிருக்கலாம். அவங்க ஏன் அப்படி நடந்துக்கல? கொஞ்சம் யோசி. உன் அப்பாவை சில பேராசை பிடிச்ச மனுஷங்க ஆட்டி வைக்கிறாங்க. இந்த வயசுலையும் நாள் தவறாமல் பாவம் பண்ணி பல பெண்கள் அழிய அவரும் ஒரு காரணமாக இருக்கார். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற நல்ல ஆயுதம்தான் இந்த வழக்கு. அவள் கரிசனமாய் பேசும் பாவனைகளில் உண்மை இருப்பதாகவும் அவனுக்கு தோன்றியது. ஆனால் இதெல்லாம் எந்த அளவு சாத்தியம்? இந்த விஷயத்தில் மீனாட்சியின் கருத்து என்னவாக இருக்கும்? வழக்கு போடு என்பாளா? இல்லை விட்டது விட்டதுதான் எக்கேடோ கெட்டு போகட்டும் என்று பிடிவாதமாக இன்று இருக்கிற மாதிரியே இருந்து விடுவாளா? அரவிந்தனுக்கு மிகவும் குழம்பியது. சட்டென்று ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. தாமதமாக கூட இம்மட்டில் ஒரு முடிவுக்கு வர என்னால் முடியாது என்றுதான் தோன்றியது. அப்படியே குழப்பத்தோடு மௌனத்தில் ஆழ்ந்து விட்டான். அவளோ அவன் நல்ல பதிலை கூற வேண்டும் என்பது போல ஆஞ்சநேய சுவாமியை பிரார்த்தித்து கொண்டிருந்தாள். அந்த காட்சியை ஆஞ்சநேய சுவாமியோடு சேர்ந்து மூர்த்தியும் பார்த்து கொண்டிருந்ததுதான் ஆச்சரியம். சாவித்திரி ஏதோ சதி செய்கிறாள் என்கிற யூகத்தில் அவளை கண்காணித்து அவன் வரையில் மிக புத்திசாலித்தனமாக ஒரு விஷயமாக பட்டது. அரவிந்தன் என்ன சொல்ல போகிறான் என்று கூர்மையாக கவனித்து கொண்டிருந்தவன் அரவிந்தன் எந்த பதிலும் சொல்லாமல் கிளம்பி செல்வதை பார்த்து கொஞ்சம் போல நிம்மதி பெருமூச்சு விட்டான். சாவித்திரிக்கு அவனது மௌனமும் விலகலும் பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. அதே சமயம் மூர்த்தி எதிரில் வந்து நிற்கவும் பகீரென்றது. அவன் முகத்தில் குரூரமான ஒரு சிரிப்பு மட்டும். எல்லோரும் வேடிக்கை பார்க்க ஆசிரமத்தில் ஷூட்டிங் தொடங்கிவிட்டிருந்தது. அங்காங்கே ராட்சச ஒளிவிளக்குகள், அதன் அருகே ஃபில்டர்களையும் தெர்மோகோல் அட்டையையும் பிடித்தபடி நிற்கும் லைட்மேன்கள், யூனிட் ஆட்களும் ஆசிரமவாசிகளுக்கு ஒரு கண்காட்சி பொருள் மாதிரி தான் தெரிந்து கொண்டிருந்தார்கள். நெற்றியை மறைத்தபடி ஒரு கர்ச்சிப்பை கட்டிக்கொண்டு தலையையும் மூடிக்கொண்டிருந்த ஒருவன் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்க வேண்டும் என்று தோன்றியது. இதை பாருப்பா, யார்ப்பா அது? அங்கே யாரோ துணியை காய போட்டிருக்காங்க பாரு, அதை ரிமூவ் பண்ணு. ஆறுமுகம், நீ கொஞ்சம் அந்த பேபியை பின்னால் தூக்கிட்டு போய் வை, இங்கே ட்ராலி வரப்போகுது. கல் கச்சடா இருந்தால் பொறுக்கி போடுங்க.
கத்தி கொண்டிருந்தான். ஆசிரமத்தில் நிறைய தூங்கு மூஞ்சி மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. தரைபாகத்தின் நிழலை உருட்டி கொண்டே இருப்பதுதான் அவைகளுக்கு வேலை. அதில்தான் நடிகர் நடிகைகள் அமர்ந்திருந்தனர். கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பவன் தான் ஹீரோ என்பது எதிரில் மற்றவர்கள் அரை மனதோடு அமர்ந்திருக்க மாதிரியும் தெரிந்தது. கூடவே கையில் கண்ணாடியும் தோளில் ஒரு ஸ்வாபுமாக ஹீரோவின் உதவியாளர். ஹீரோவின் செல்போனில் இருந்து மூக்கு கண்ணாடி வரை எல்லாவற்றையும் ஹீரோவுக்காக அவனே வைத்திருந்தான். அப்படி வைத்திருந்தால்தான் அவன் ஒரு நல்ல உதவியாளனும் கூட. டைரக்டர் பூர்ணச்சந்தர் ஒரு ஏர்கூலர் ஃபேனுக்கு முன்னால் ஸ்கிரிப்ட் பேப்பரை புரட்டியபடி அமர்ந்து கொண்டிருந்தார். ஸ்டார்ட் கட் ரோலிங் என்கிற ஷூட்டிங் இயக்க வார்த்தைகள் அங்கே நெடுநேரமாய் கேட்க ஆரம்பித்து விட்டது. யாரென்று தெரியவில்லை. அம்மாவாக நடிக்கும் பெண் பாடாய் படுத்தி கொண்டிருந்தாள். அவளால் சராசரியாக 15 டேக் வரை போயிற்று ஒவ்வொரு காட்சியும். வசனத்தை ஒழுங்காக பேசினால் முகத்தில் ரியாக்ஷன் விட்டு போனது. ஆக்ஷனில் கவனம் போனால் வசனம் மறந்து விடுகிறது. சமயங்களில் மாற்றி பேசிய அர்த்தமே வேறானது. பூர்ணச்சந்தருக்கு அந்த ஆர்டிஸ்ட் விஷயத்தில் ஒரே கவலையாக இருந்தது. கூட நடிக்கும் ஹீரோ படு காஸ்ட்லியான ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு நாள் சம்பளமே அவனுக்கு 50,000. அவனை வைத்து ஷூட் செய்யும்போது எப்படியாவது 30 நிமிஷ கால அளவுக்கு காட்சிகள் ஓகே ஆகிற மாதிரி எடுத்தால்தான் கட்டுப்படியாகும். இல்லாவிட்டால் தயாரிப்பாளர் ஒரு கிழிசல் துண்டாக பார்த்து தலையில் போட்டுக்கொண்டு பிச்சை எடுக்க போய்விடுவதுதான் உசிதம் என்கிற மாதிரி இருந்தது அந்த சூழ்நிலை. இருந்தும் அம்மா நடிகையின் சொதப்பலால் அந்த காஸ்ட்லி ஹீரோவிடம் பெரிதாக வேலை வாங்க முடியவில்லை. அவனும் கூட அலுத்து கொண்டான். ஏன் சார் இப்படி 500க்கும் 600க்கும் ஆர்டிஸ்டை பிடிச்சிக்கிட்டு வந்து எங்கள் உயிரை சேர்த்து வாங்குறீங்க? காசு போனாலும் பரவாயில்லைன்னு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டுகளை போடலாம்ல என்று முணுக ஆரம்பித்து விட்டான். எல்லா கூத்தாடிகளையும் பார்த்தபடி இந்த கூத்துகளையாம் பார்த்தபடி ஆங்காங்கே அமர்ந்திருக்கும் ஆசிரமவாசிகள் சிலர், ஒரு ஷூட்டிங் என்பது இவ்வளவு போர் அடிக்குமா என்று சமாச்சாரமாக இருக்கும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அது அவர்களின் சேர்ந்த முகங்களில் நன்றாகவே தெரிந்தது. அவ்வப்பொழுது ஸ்ரீனிவாசன் மட்டும் எட்டி எட்டி பார்த்துவிட்டு ஆஃபீஸ் ரூமுக்கு போய்க் கொண்டிருந்தார். நடுவில் அந்த அம்மா நடிகையின் தலை சமையல் கட்டுக்குள் எட்டி பார்த்தது. மீனாட்சியும் பார்த்தாள். அவள் பார்ப்பது தெரிந்து மிக சன்னமாக சிரித்த அவள், கொஞ்சம் வெந்நீர் கிடைக்குமா என்று கேட்டாள். மீனாட்சியும் மறுதளிக்காமல் பக்குவமாக ஒரு தம்ளரில் குடிக்க முடிந்த சூட்டோடு எடுத்து வந்து கொடுத்தாள். வாங்கி குடித்தவள் முகத்தில் ஏகத்துக்கும் வாட்டம். ஈஸ்வரா, இப்போ எடுக்க போகிற டேக்காவது ஓகே ஆயிடணும் என்று மீனாட்சி காதுபட முனியவள் அங்கேயே அந்த காட்சிக்கான வசனத்தை பேசி பார்க்க ஆரம்பித்து விட்டாள்.
எங்கப்பா வந்தே? அம்மா இருக்கேனா இல்லையான்னு செத்திட்டேனான்னு பார்க்க வந்தியா? உயிரோடு தான் இருக்கேன். ஆனால் நிச்சயம் நீ திரும்பி வந்து உன் குடும்பத்தோடு மட்டும் நான் வாழ மாட்டேன். எனக்கு எதுவானாலும் சரி, இந்த ஆசிரம்தான் இனிமே என் வீடு. இந்த ஆசிரம்தான் இனி என்னோட உலகம். அவள் பேசி பார்த்த வசனம் மீனாட்சியை ஒரு சுண்டு சுண்டியது. ஒருவேளை அரவிந்தன் அவளை பார்க்க வந்துவிட்டால் இதே வசனத்தை தான் அவளும் ஒப்பித்தாக வேண்டும். என்ன ஒரு ஒற்றுமை! மீனாட்சி அந்த அம்மா நடிகை பேசி பார்த்த டயலாக்கை கேட்டு ஆச்சரியப்பட்ட அதே நொடி, சாரதாமா ரெடியா என்று ஒரு அழைப்பொலி. ஆ ரெடி, இதை வந்துட்டேன் பதிலோடு அவள் அங்கிருந்து விலகினாள். மீனாட்சியையும் அந்த அழைப்பொலி இழுத்தது. அந்த வசனத்தின் தொடர்ச்சி எதுவாக இருக்கும்? ஆவல் மனதுக்குள் கேள்வி எழுப்பி காட்சியை அவளும் வேடிக்கை பார்க்க தூண்டியது. தனது வாழ்க்கை நிஜம் இங்கே ஒரு கற்பனை காட்சியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கும்? மகன் காலில் விழுந்து கெஞ்ச போகிறானா? கதறி அழுது அம்மா நீ என்னோட வந்துதான் தீரணும் என்று பதில் வசனம் பேசப் போகிறானா? நிச்சயம் அரவிந்தன் வந்தால் அப்படித்தான் பேசுவான். அவன் அப்படி பேசினாலும் தான் போகப் போவதில்லை என்பதுதான் முடிவு. ஆனால் இவள் என்ன செய்ய போகிறாள்? புடவை முந்தையால் கையையும் முகத்தையும் துடைத்து விட்டு கொண்டவள் அடுப்பு பக்கமாக பார்த்தாள். சமையல் முடிந்த அடுப்பு அவிந்திருந்தது. சமையல் கட்டு கடிகாரமும் மணி 11:30 என்றது. மதிய சாப்பாட்டு மணி 1 மணிக்குத்தான் ஒலிக்கும். அதுவரை துண்டு துக்கடா வேலைகள்தான். அதை பிறகு கூட ஒரே மூச்சில் முடித்து விடலாம். மளமளவென்று புடவை தலைப்பால் முட்டாக்கு போட்டுக்கொண்டவள் சமையல் கட்டை விட்டு வெளியேறி ஷூட்டிங் நடைபெறும் பிரார்த்தனை மண்டபத்தில் கூட்டமாக நிற்கும் ஆசிரமவாசிகளின் கூட்டத்தில் போய் கலந்தாள். பார்ப்பது தெரியாமல் படப்பிடிப்புக்கான காட்சியை பார்க்க ஆரம்பித்தாள். ஹீரோ தெனாவெட்டாக நின்று கொண்டிருந்தார். அவன் எதிரில் அந்த அம்மா நடிகை. சற்று தள்ளி கேமராவை ஒட்டி டைரக்டர் பூர்ணச்சந்தர். சைலன்ஸ் என்று உக்கிரமான குரல். அதைத் தொடர்ந்த அமைதி. அசிஸ்டன்ட் ஒருவன் கிளாப் கட்டையுடன் அம்மா நடிகை முன்னால் கேமராவை பார்த்தபடி நிற்க, பூர்ணச்சந்தரும் பரபரப்பான முகத்தோடு ரெடி ஸ்டார்ட் ரோலிங் ஆக்ஷன் என்று குரல் கொடுக்க காட்சி ஆரம்பமானது. நான் வரமாட்டேன்ப்பா, நீ எவ்வளவு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன். அந்த அம்மா நடிகை. நானும் உன்னை கூப்பிட வரலை, நீ வந்தாலும் நானும் என் பெண்டாட்டியும் சேர்த்துக்கிறதாவும் இல்லை, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். இது ஹீரோ. ஷபாஷ், அருமையான பிள்ளைப்பா நீ. இதை சொல்கிறதுக்கு இங்கே வரணுமா? அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு எனக்கு. இந்த வாய் தான் உனக்கு பகையே. இந்த வாயோடு இந்த ஆசிரமத்தில் இருந்தே இங்கேயும் உன்னை துருத்திடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. அடப்பாவி, தேடி வந்து என்னை வார்த்தையால் சித்திரவதை செய்கிறியடா. அம்மா நடிகை எந்த உணர்வுமின்றி பதட்டம், கோபம், வருத்தம் என்கிற அந்த உணர்வுமின்றி டயலாக்கை சொன்ன விதம் பூர்ணச்சந்தரை கோபப்பட வைத்தது. என்னவோ கட் என்றார். கேமராவும் நின்றது. பூர்ணச்சந்தர் எழுந்தார். அம்மா நடிகையை நெருங்கினார். ஏமா இதை இப்படியா பேசுவீங்க? முகத்தில் ஒரு கோபமும் வருத்தமும் தெரிய வேண்டாம். பரீட்சைக்கு பாடம் படிக்கிறவங்க மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சா என்னமா அர்த்தம்? ஏமா இப்படி உயிரை வாங்குறே? பயங்கர கோபத்துடன் அவர் கேட்ட விதம் அந்த நடிகை திக்குமுக்காட விட சற்றென்று கண்ணில் நீர் கோத்து கொண்டு விட்டது. ஆ ஊனா இப்படி அழுதுடுங்க. உங்களை நடிப்பு வரலைன்னா உங்களுக்கு பேசாமல் என்னால் முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கிடுங்க. அப்போத்தான் ப்ரொடியூசரும் காசு போனாலும் பாதகம் இல்லைன்னு ப்ரொஃபெக்ஷன் ஆர்டிஸ்ட்டை போடுவார். எங்களுக்கும் வேலை நடக்கும். இது ரொம்ப பெரிய ரோல், 300 எபிசோட் வரை போக போகிற மெகா தொடர், யோசிச்சுக்கிங்க. அவன் சொன்னதில் அவளிடம் அழுகை கூடி போனது. அவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த மீனாட்சிக்கு அந்த நடிகையை பார்க்க மிக பரிதாபமாக இருந்தது. மெல்ல அங்கே வந்தவள் முட்டாக்கை விளக்கியபடி நடிகையை பார்த்தாள். நடுவில் திரும்ப அழைப்பு வந்து அந்த வசன பயிற்சியாளன் விலக மீனாட்சியின் கரம் அந்த நடிகையின் தோளை தொட்டது. அவளும் திரும்பினாள். கவலைப்படாதீங்க, நான் கூட நடிப்புன்னா அது என்ன பெரிய உலக மகா விஷயமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போத்தான் தெரியுது, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடலை. துக்கமான ஒரு விஷயங்களை நினச்சிக்கோங்க, அந்த பாவனையிலே தன்னால் வந்துடும். மற்றபடி டயலாக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசுகிறீங்க. அவள் சொல்ல சொல்ல அந்த நடிகை முகத்தில் மெல்லிசாக தன்னம்பிக்கை படர்வு. நான் டைலாக்கை மென்னு முழுங்கலில்ல. சே சே, அதெல்லாம் ஒன்றுமில்லை. இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு நிஜமாக ஒரு மகன் இருந்தால் அவன் இப்படி நடந்துக்கிட்டால் உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு யோசிங்க. கிட்டத்தட்ட உங்கள் கேரக்டர் நிலைத்தான் இங்கே என்னோட நிலையும். நீங்கள் அங்கே காட்ட மறந்த பாவனை என்னையும் அறியாமல் என் முகத்தில் வெளிப்பட்டது. அந்த ஹீரோ பேசின மாதிரி என் அரவிந்தன் பேசியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா? யார் அது அரவிந்தன்? ஓ, அதை சொல்லலையே, என் மகன்மா. அப்போ நீங்கள் எப்படி இங்கே? அது பெரிய கதைமா. அதுவா இப்போ முக்கியம்? என்ன கவனிங்க, நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறேன்னு பாருங்க. மீனாட்சி தன்னை மறந்து அந்த பெண் முன்னால் நடித்து காட்ட தொடங்க அங்கே பூர்ணச்சந்திரன் வந்து வண்ணம் இருந்தார். அவர் வருவதோ பார்ப்பதோ தெரியாமல் மீனாட்சி கொதித்து போய் உரிய முகபாவங்களோடு வசனம் பேச பூர்ணச்சந்திரன் மனத்தில் புதிதாய் ஒரு முடிவு அது. பூர்ணச்சந்தர் லகுவாக சிரித்தார். இல்லை, அவர் சொன்னதுதான் சரி. நான் ஒரு முந்திரிக்கொட்டை, அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் என்றாள் மீனாட்சி. நோ நோ, பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? உங்ககிட்ட ரொம்ப யதார்த்தமான நடிப்பை பார்த்தேன். It's good. அவர் மீனாட்சியை பாராட்ட நடிகையே அது என்னவோ செய்தது. ஸ்ரீனிவாசனும் ஓடி வந்தார். என்ன சார், ஏதாவது குழப்பமா? ஒரு குழப்பமும் இல்லை, இப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அம்மா நீங்கள் போங்க, நான் கூப்பிடும்போது வந்தால் போதும். நடிகையை கத்தரித்து அனுப்பியவர் மீனாட்சியை உன்னிப்பாக பார்த்தார். அவளுக்குள் பூச்சிகள் பறப்பது போல பிரம்மை. எங்கே அவர் தனது பழைய கதையை கிளறுவாரோ என்ற தடுமாற்றம் கண்ணில் மின்னியது. எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்கம்மா? கொஞ்சம் தனியாக வாங்க, உங்ககிட்ட பேசணும். சுற்றி நிற்பவர்களை விலக்கி கொண்டு ஒரு புங்கை மரத்தடியில் போய் நின்றார். மீனாட்சியும் தயங்கி ஸ்ரீனிவாசனை பார்த்தாள். போங்க, ஏதோ பேச விரும்புகிறார், என்னன்னு கேளுங்க.
ஸ்ரீனிவாசனும் போகச் சொன்னார். அரை மனதாக மீனாட்சி நடந்தாள். சில அடி இடைவெளியில் நின்று அவரை பார்த்தாள். அவரும் பார்த்தார். உங்ககிட்ட ஒரு உதவி கேட்க போகிறோமா? நல்லா யோசிச்சுட்டு தான் கேட்குறேன். நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் மறுத்துடக்கூடாது. மீனாட்சி முகத்தில் ஆச்சரியம் கூடாரம் போட்டது. நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க? உங்கள் பர்சனல் லைஃப்பில் நுழையிறது என் நோக்கம் கிடையாது. நுழையவும் மாட்டேன். ஒன்று நல்லா தெரியும், சரியான காரணம் இல்லாமல் நீங்கள் இங்கே இல்லை. அவரிடம் பீடியை அதை அசை போட்டபடி ஏதோ உதவி நீங்கள் பிரதான விஷயத்துக்கு இழுத்தாள். கட்டாயம் செய்யணும். என்னால் முடிஞ்சால் செய்வேன். உங்களுக்கு உதவுற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியல. நிறைய இருக்குது. நீங்கள் மட்டும் அந்த உதவியை செய்துட்டா இந்த சீரியல் சூப்பர் ஹிட் ஆகிடும். சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் செய்கிறேன். எந்த கேரக்டருக்கு நீங்கள் நடித்து காட்டுனீங்களோ அதே கேரக்டராகவே நடிக்கணும். பூர்ணச்சந்தர் சொல்லி முடிக்க மீனாட்சிக்கு தூக்கி வாரி போட்டது. உங்களால் முடியும். ஒரு டைரக்டருங்கிற முறையில் என்னோட அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நீங்கள் பண்ணினா அந்த கேரக்டர் எங்கேயோ போயிடும். வெரி சாரி சார், எனக்கு எது கட்டோட பிடிக்காதோ அதை நீங்கள் சொல்கிறீங்க. என்னை மன்னிச்சுடுங்க. இந்த சினிமா என் வாழ்க்கையில் என் கணவர் மூலமாக விளையாடினது போதாதா? இதில் நான் வேற இறங்கணுமா? அதுலேயும் இந்த வயசில் மன்னிச்சுக்குங்க, முடியாது சொல்லிவிட்டு அவர் பதிலை கூட எதிர்பாராமல் விறுவிறுவென்று அங்கிருந்து விலகினாள். அவள் விலகவும் ஸ்ரீனிவாசன் நெருங்கி வந்தார். என்ன சார், ஏதாவது ப்ராப்ளமா? நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒன்றுமில்லை மிஸ்டர் ஸ்ரீனிவாசன். ஆமாம், அவங்க இங்கே என்னவா இருக்காங்க? சமையல் பண்ணுறாங்க. எதுக்கு கேட்குறீங்க? ஒரு சமையல்காரியை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக ப்ரமோட் பண்ண ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். தப்பில்லையே? You mean நடிக்க முடியுமா இந்த சீரியல்லன்னு கேட்டேன். ஐசி என்ன சொன்னாங்க? நான் எதிர்பார்த்த பதிலைத்தான் சொன்னாங்க. ஆனால் நான் விடுறதா இல்லை. நடிக்க முடியாதுன்னு சொன்னாங்களா? ஆமாம், ஆனால் அவங்க நடிக்கணும், நடிப்பாங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே? இதில் நாங்கள் ஆட்சேபிக்க என்ன இருக்குது? ஆனால் அவங்க ஒரு யூஸ்வல் கேரக்டர் இல்லைங்கிறது என்னோடய அபிப்பிராயம். ஆகையால் அதனால தான் அவங்க நடிக்கணும்னு சொல்கிறேன். இவங்களை பற்றி உங்களுக்கு வேறு என்னவெல்லாம் தெரியும்? குட் கேரக்டர், அவ்வளோதான். அவங்க வேறு எந்த தகவலும் எங்களுக்கு தரல. அவங்க உண்மையில யாருன்னு தெரிஞ்சால் அதிர்ந்து போயிடுவீங்க தெரியுமா? பூர்ணச்சந்தர் மீனாட்சியின் ரகசியத்தை போட்டு உடைத்து விடுகிற மாதிரி தெரிந்தது. அவங்களை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரியுமாவா? நல்லா கேட்டீங்க போங்க. யார் சார் அவங்க? நீங்களாவது சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். ஆதி ரங்கராஜ் ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, படாத மாதிரி இருக்குது. எனக்கு சினிமாக்காரவங்க பற்றி எப்போவுமே பெருசாக கவனம் இருந்தது கிடையாது. எக்ஸ்பெக்ட் உங்களைப் போல் உள்ள சில டைரக்டர்களை தவிர வேறு யாரையும் தெரியாது. ஆதி ரங்கராஜ் பெரிய சினிமா தயாரிப்பாளர். சொல்கிற மாதிரி படங்களை கொடுக்கலையே தவிர ஃபீல்டில் ஒரு தவிர்க்க முடியாத பர்சனாலிட்டி அவர். அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க தான் மிஸ்ஸஸ் ஆதி ரங்கராஜ், பெரிய லட்சாதிபதி சாமி இவங்க. ஸ்ரீனிவாசனுக்கு தூக்கி வாரி போட்டது. இதை நீங்கள் ஏன் சார் முதல் தடவை உங்களை பார்த்தப்பவே என்கிட்ட சொல்லலை?
எங்கே அந்த உண்மையை சொல்லிடுவோன்னு அவங்க பயந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அதான் சொல்லலை. இப்போ சொல்லியிருக்கேன்னா காரணம் இருக்குது. இனியும் இவங்க இங்கே கஷ்டப்படக்கூடாது. இவங்க எங்கேயோ போக வேண்டியவங்க மிஸ்டர் சீனு. ஆமாம், சினிமாவை சார்ந்த இவங்களை சினிமாவே வெறுக்கிறாங்களா? சினிமாவே வெறுக்கலே, தப்பான சினிமாக்காரவங்களைத்தான் வெறுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் நிச்சயம் தப்பான சினிமாக்காரன் இல்லை. இந்த தொழில் என் வரையில் தெய்வீகமான ஒன்று. பிரம்மாவுக்கு பிறகு பல மனித வாழ்க்கைகளை பூமியில் ரத்தமும் சதையுமாக படைக்கிற சிருஷ்டிக்காரவங்க சினிமா டைரக்டர்கள் தான். இதில் நானும் ஒருத்தன். நிச்சயம் என்னை இவங்க வெறுக்க மாட்டாங்க.